ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல்? எனக்கு லைவே எனக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. எல்லாம் என்ன பண்றீங்க? எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நான் உங்க Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கனெக்ட் பண்ணி பார்த்தேன்.
பொண்ணுங்களா? லேடிஸ் ஒண்ணுங்களா? அஞ்சு ரூபாங்க.
என்ன லேடிஸ் மூணு. ஆ,
பொண்ணுங்களா?
எல்லாம் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க?
போனேன்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சைக்கிள் மாமா ஆட்டிட்டு வந்தான்.
பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, எங்க அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். டிக்கெட் வாங்கிட்டேன். ஹாய். ஓகே, பேர் சொல்லுங்க. பத்து நிமிஷம் லைவ் தான். ஸ்டாப் ஸ்டாப் வந்தா இறங்கிருவேன். அப்புறம் மதியம் லைவ் வரேன் கண்டிப்பா. முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? விஜயலட்சுமி டீச்சர் கிடையாது, அது வே அவங்க வேறவங்க. ம். இன்னைக்கு பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கவுன் எல்லாம் அழகா இருக்குல்ல ரித்தி? ஆமா, ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி. ஹாய் ஹாய் அழகி, டைம் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. காலை வணக்கம், காலை வணக்கம். என்னோட வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா லைவ் வருவேன். எங்க மேடம் பஸ்? நான் வந்து பாப்பாக்கு உடம்பு சரியில்லை.
Santhapettai market boys school.
குட்டி பர்சு கீழே விழுகுது பேக்.
Santhapettai market boys ஸ்கூல்ல வந்துருங்க. வடக்கப்பேட்டை மார்க்கெட்
பாப்பாக்கு உடம்பு சரியில்லைனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன்.
கடையில உள்ள வந்துருங்க.
நானு, எங்கம்மா, எங்க வீட்டுக்காரரு, எங்க அம்மா, எங்க பாப்பா. தம்பி வீட்டுல டிவி பார்த்துட்டு இருக்கான். ஹாய் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இப் நான் பஸ்ஸுல வந்தா மட்டும் நிறைய பேர் லைவ் வரீங்க. வீட்டுல லைவ் போட்டா யாருமே வர மாட்டேங்க. எல்லாம் மத்தியானம் வாங்க லைவ் கண்டிப்பா. இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? மறக்காம சொல்லுங்க. மேடம் வா வந்து போங்க. எந்த ஊரு மேடம் போகிறீங்க? எந்த ஊரில? குமரபாளையம். லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் லைக். சரி பாய், பார்க்கலாம். மூணு மணிக்கு ஸ்டாப் வந்துருச்சு. நான் இறங்குற இடம் வந்துருச்சு. என்னன்னு தெரியல, ஒரு வாரமா எனக்கு லைவ் கனெக்ட் ஆகல. அதனால நான் லைவ் வந்து பார்த்தேன். உள்ள லைவ் கனெக்ட் ஆயிடுச்சு. மதியம் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.
இல்லை.